இந்த மாதிரி உங்களோட தோட்டத்தில் நீங்களும் ஒரு நீரை தேக்கி வச்சுருக்காக ஒரு தொட்டி கட்டுற பிளானில் இருக்கீங்க, அதில் குளம் வைக்கிற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மானியமாக கொடுத்துட்ருக்குறாங்க. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் கிணறு இல்லாதவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டுறது, குளம் இல்லைன்னா குட்டை அப்படின்னு ஒரு சில ஊரில் கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் அமைப்பாங்க. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மானியமாக கொடுத்துட்ருக்குறாங்க. அது எப்படி வாங்குறது, என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளம் வைக்கிற பிளானில் இருக்கிறீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வாங்கி பயன்பெறலாம், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கற்பகம் காலேஜுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவுக்கு பக்கத்தில் அரிசிபளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பக்கம் வந்திருக்கோம், சரிங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆக்சுவலாக இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு எதுவுமே வெட்டலை, போர் போட்டிருக்காங்க. இப்போ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணலை. கம்ப்ரஸர் போடுற மாதிரி தான் தண்ணி வந்திருக்கு. அதனால் கம்ப்ரஸர் போட்டு டைரெக்டாக நம்ம வந்து காட்டுக்கு தண்ணி பாய்க்க முடியாது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு தொட்டி கட்டுற பிளானில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி தேக்கி வைக்கிறதுக்காக தொட்டி கட்டி கம்ப்ரஸர் தண்ணியை கொண்டுட்டு வந்து அந்த தொட்டியில் விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தென்னங்கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. அந்த தென்னங்கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த தொட்டியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சம்பு மூலியமாக தண்ணி வந்து விட்டுட்ருக்காங்க, சரிங்களா? இப்போ கம்ப்ரஸர் போட்டிருக்கிற போருமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட் வந்து பார்த்து நம்ம ட்ரில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்மளை நேரட்டம் கூப்பிட்ருந்தாங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பியெல்லாம் அடித்து வச்சு வச்சுருக்கு பார்த்திங்களா. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாட்டர் டிவைனர் வச்ச பாயிண்ட்டு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் வச்சு வச்சு அவங்களும் பார்த்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்மள்ட்ட காமிச்சாங்க. ஆனால் நம்ம செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இடத்த மனசுக்கு திருப்தி இல்லை. அதாவது ஒரு 3 லேயர், அதாவது 3 இல்லைன்னா ஒரு 3 நீர் மட்டத்தை சென்டர் பண்ணி அவங்க மையத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் நமக்கு ஒரு 2 மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈக்க மட்டமாக, அதாவது சிறு மட்டமாக தெரியுது. ஒரு மட்டம் வந்து தண்ணி உள்ள மட்டமாக தெரியுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்குனா ஓகே, ஆனால் விவசாயத்துக்குனா அது சப்போர்ட் பண்ணாது. இந்த மாதிரியே தான் எல்லா பாயிண்ட்டுமே இருக்குது. அதனால் நம்ம வேறு ஒரு பாயிண்ட்டு எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் சூஸ் பண்ணி கொடுக்குறேன். மற்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் இதிலேயே ட்ரில் பண்ணுங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் எனக்கு கொஞ்சம் அரகுற மனசாக இருக்குது, திருப்தி இல்லை. அதனால் நம்ம வந்து மற்ற வாட்டர் டிவைனர் வச்ச பாயிண்ட்டு நம்ம ட்ரில் பண்ண சொல்லலை. மற்றபடி நம்ம வேறு ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஃபைனலாக எல்லா இடத்தையும் அவங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர், அதாவது 3 மட்டத்தை சென்டர் பண்ணி, அதாவது சந்திக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது, ரொம்ப வறட்சியான பகுதி தான் இந்த பகுதியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுக்குறோம். நமக்கு ஃபஸ்ட் லேயர் எத்தனை அடியில் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் எத்தனை அடியில் வரும், தேர்ட் லேயர் எத்தனை அடியில் வரும், மொத்தமாக நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி கேட்டாங்க.
அதுக்கு நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 420 430 அந்த ரேஞ்சில் வந்து ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 670 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடைக்கும். பார்த்திங்கன்னா அடுத்து தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 880, அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 950 இல்லைன்னா ஒரு 1000 அடி வரைக்கும் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 2 இன்ச்சு தண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த 3 மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக சிறு மட்டும் இருக்குது. அதை நம்ம வந்து பெருசாக நம்ம கணக்கில் எடுத்துக்கலனாலும் அது வந்து பார்த்திங்கன்னா இடையில கேப் விழுவும். மொத்தத்தில் நமக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கேரண்டியாக கிடைக்கும். சொல்கிற அடிக்கணக்கு வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரு ட்ரில் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் மட்டும் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ண போரு, அந்த போருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டிட்டாங்க. அது அப்படியே அந்த போரில் இருக்க வர்ற தண்ணியை அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி அந்த தொட்டியில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இது போல் வந்து உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா சரி, இல்லை உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற அடிக்கணக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் தண்ணி உறுதியாக வருமா வராதான்றது சொல்கிறது தெளிவாக இருக்கும். சரிங்களா? இதையெல்லாம் தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர் அமைக்கிறதுல இல்லைன்னா சைடு போர் அமைக்கிறதுல எதில் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.